Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சிலபஸ் வைஸில் பகுதியாக இலக்கண டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு பத்து டாபிக் வந்து நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அந்த பத்து டாபிக்கான மெட்டீரியல்ஸும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறதாகவும் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர். ஸோ இதுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து கொடுத்தாச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க, அந்த மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான வீடியோக்கான லிங்க் தரேன். ஸோ போயிட்டு பார்த்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் டாபிக் தொடரும் தொடர்பு அறிதல் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ இந்த ரெண்டுக்கான மெட்டீரியல்ஸ் தான் தரப்போகிறோம். ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், ஸோ எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ முழுமையாக பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் தமிழில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஆறு இயல் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு டெஸ்ட் வச்சு. ஸோ நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரம் ஜாயின் பண்ணி டெஸ்டெல்லாம் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செகண்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். ஸோ தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அப்படின்னா இப்போ வந்து பாரதிதாசன் அப்படிங்கிற ஆசிரியர் குறித்து இவர் வந்து எந்தெந்த தொடரால் வந்து குறிக்கப்படுகிறாரு, ஸோ அதாவது எந்தெந்த நேம் வச்சு இவர் வந்து அழைக்கப்படுறாரு அப்படின்னு பற்றி பார்க்குறதான் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். இப்போ பாரதிதாசனா அவருக்கு என்னென்ன நேம் இருக்குது, என்னென்ன வேறு பெயர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ், புரட்சிக்கவி, பாவேந்தர் பாரதிதாசன் அப்படியெல்லாம் அழைக்கப்படுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஸோ ஒரு அறுபத்தி எட்டு கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த அறுபத்தெட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான். ஸோ அதனால வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இது சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள எல்லா கொஷின்ஸுமே வந்து, அதாவது எல்லா ஆசிரியர்களுடைய பெயர்களும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால வந்து நல்லா நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூல் குறித்து ஒரு நூல் கொடுத்து ஸோ அதுக்கு வந்து என்னென்ன அடைமொழிகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறது தான் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ இப்போ சிலப்பதிகாரம்னா அதுக்கு வந்து என்னென்ன அடைமொழிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டை காப்பியம், தேசிய காப்பியம், தமிழின் முதல் காப்பியம், புரட்சி காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், பொதுமை காப்பியம், நாடக காப்பியம், வரலாற்று காப்பியம். ஸோ இந்த மாதிரி சிலப்பதிகாரத்துக்குன்னு உள்ள அடைமொழிகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி எல்லா நூலுக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் கவர் பண்ணி ஒரு முப்பத்தி மூணு நூல்களுக்கான அடைமொழிகள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த pdf வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் pdf link இருக்கும். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே டெலகிராம் சேனலும் லிங்க் இருக்குது. ஸோ அதிலேயே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து அதில் தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து தேர்ட் டாபிக் பிரித்தெழுதுகள் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு இதை டவுன்லோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you to all.